இந்திய அரசியலமைப்பு சட்டத்திட்டத்தில் 42வது சட்டத்திருத்தம் 1976 ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதை மினி அரசியலமைப்புன்னு சொல்றோம். ஏன்னா நிறைய திருத்தங்கள் இதுல மேற்கொண்டிருப்பாங்க, அதனால மினி அரசியலமைப்பு அப்படின்னு சொல்றோம். சமதர்மம், சமய சார்பற்ற ஒருமைப்பாடு என்ற வார்த்தைகள் முகவுரையில் சேர்க்கப்பட்டது. சமதர்மம், சமய சார்பற்ற ஒருமைப்பாடு என்ற 3 வார்த்தைகள் என்னது சேர்க்கப்பட்டது. பகுதி 4A கொண்டு வரப்பட்டது. அடிப்படை கடமைகள் இதுல 10 கடமைகள் கொண்டு வரப்பட்டிருந்தது. அந்த 10 கடமைகளும் என்னது இந்த சட்டத்தின்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்து 14A நிர்வாக தீர்ப்பாயங்கள் சேர்த்து கொள்ளப்பட்டது. அடுத்து லோக்சபையின் பதவிக்காலம் 5 ஆண்டுகளிலிருந்து 6 ஆண்டுகளாக உயர்த்தப்பட்டது. மீண்டும் 6 ஆண்டுகளிலிருந்து 5 ஆண்டுகளாக 44வது சட்டத்திருத்தத்தில் குறைக்கப்பட்டது. அடுத்து குடியரசுத் தலைவர் அமைச்சரவையின் ஆலோசனைப்படி தான் செயல்படணும் அப்படின்ற கட்டாயத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க இந்த அரசியலமைப்புப்படி. அடுத்து குடியரசுத் தலைவருடைய ஆட்சி காலங்கள் 6 மாதங்களிலிருந்து 1 வருடமாக உயர்த்தப்பட்டது. மாநிலத்தோட பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு ஒரு சில துறைகள் வந்து மாற்றப்பட்டது.